வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படின்னா நமக்கு தெரிந்த வரை இந்த புதையல், லாட்ரி டிக்கெட், வெளிநாடு யோகம், பூர்வீக சொத்து, எதிர்பாராத அரசியல் பதவி வாய்ப்புகள், சினிமா வாய்ப்புகள், இப்படி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கை மாறிவிடாதா அப்படின்னு எல்லாருமே வழிமேல் விழி வைத்து காத்திருப்போம். ஆனால் அது எந்த வழியில் வரும் அப்படின்றது தெரியாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட புதையல் யோகம் கிடைக்கும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. துலாம் ராசினருக்கு பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, ராசிநாதன் சுக்கிர பகவான் நண்பர்கள், உறவுகள், தாய் தந்தையர் என அனைத்து விதமான நபர்களோடும் நெருங்கி பழகக்கூடியவர்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கும் நல்லது செய்யக்கூடியவர்கள் நீங்கள். என்றாலும் வாழ்க்கையில் உங்களுக்கும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கும் சில நபர்கள் துரோகத்தை செய்யத்தான் செய்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தெய்வமும் கிரகங்களும் நீங்கள் செய்த தான தர்மமும் தான் உங்களை காப்பாற்றும். அதனுடைய அடிப்படையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் பல நடைபெற்று கொண்டிருக்கப் போகிறது. அதில் உங்களுடைய துலாமிற்கு கோடீஸ்வரனாக்கக்கூடிய அல்லது புதையல் யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும். அது இப்பேற்பட்ட வழியில் இந்த புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய பண யோகத்தை அள்ளி கொடுக்கும் கிரகங்கள் அது எது, எப்படிப்பட்ட வழி அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக ஜோதிடத்தில் இரண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பதினொன்றாம் வீடு இதுதான் பணவரஸ்தானங்கள் என்று சொல்வார்கள். இந்த வழிகளில் பணம் வந்து சேரும் உங்களுடைய கைகளில். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் என்னென்ன கிரகங்களோட பயிற்சி நடைபெறுதுன்னா சனி, ராகு, குரு, கேது என நான்கு கிரகத்தினுடைய பயிற்சியும் நடைபெறுது. இதில் துலாமான உங்களுக்கு முதல்ல ஐந்தாம் இடம் கும்பத்தில் இருந்த சனி பகவான் இடம் மாறி ஆறாம் இடம் மீனத்துக்கு போயிடுறார். அப்போது சனி பகவானால் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. ஆனால் ஆறில் இருந்த ராகு அப்படியே இடம் மாறி ஐந்தாம் இடம் கும்பத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். அப்போது சனி இடம் மாறி ராகு கொடுக்கிறார். சனி கொடுக்க வேண்டிய விஷயத்தை ராகு கொடுக்க போகிறார். அப்போ துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பிள்ளைகள் வழியில் பெரிய அளவு நன்மை நடக்கும்.
பிள்ளைங்க மூலமாக எதிர்பார்க்காத பண லாபத்தை பெறுவீங்க. பிள்ளைகளுக்கு உத்தியோகம், வேலை, தொழில் என போன்ற விஷயங்கள் அமைவதற்கு யோகங்கள் உண்டு. அதேபோல் இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த கேமு, போட்டிகள் போன்றவற்றின் மூலமாக எதிர்பார்க்க லாபங்கள் பார்ப்பீங்க. ஐடி ஃபீல்டு மற்றும் கமிஷன் அடிப்படையில் பெரியதொரு கான்ட்ராக்ட் தொழில் பிஸ்னஸ் மூலமாக பெரிய லாபம் பார்க்கக்கூடிய யோகம் உண்டு. இதில் பூர்வீக சொத்துக்களால் லாபம் பார்ப்பீர்கள். காரணம், இந்த பக்கம் பதினொன்றாம் வீட்டில், அதாவது கன்னியை விட்டு இடம் மாறி பதினொன்றாம் இடம் சிம்மத்தில் கேது அடித்து வைக்கிறார். பூர்வீக சொத்துக்களால் லாபம், வெளிநாடு யோகத்தால் லாபம் கண்டிப்பாக உண்டு. பயணங்களில், ட்ராவலில் துளாராசிக்காரங்களுக்கு எதிர்பார்க்காத லக்கு, தங்க நகையோ பணமோ பொருளோ கிடைப்பதற்கு மிகப்பெரிய யோகங்கள் உண்டு. என ராகு ஐந்தில் இருக்கிறார். அதேபோல் அரசியல் வாய்ப்பு, சினிமா வாய்ப்பு போன்றவை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரி, இப்போ எட்டாம் வீட்டில் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய துலாமிற்கு எட்டில் குரு இருக்கிறார். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சி நடைபெற்று விடுகிறது. குரு விலகிறார். ஸோ அதனுடைய அடிப்படையில் ஆன்மீகம், ஜோதிடம் மற்றும் மருத்துவம், கல்வி இந்த வழிகளில் எதிர்பார்க்காத ஒரு புதையலோ அதிர்ஷ்டமோ யோகமோ உங்களுக்கு கிடைக்கலாம் மே மாதம் வரை. அதுக்கப்புறம் இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருவார். இப்போ இரண்டாம் வீடு துலாமிற்கு விருச்சகம். அந்த விருச்சகத்தில் எந்த கிரகத்துடைய கால்தடமும் பதியலை. ஆனால் சனி பகவானுடைய பார்வை மார்ச் வரை பதிந்திருந்தது, அதுவும் இடம் மாறி போயிருது. அப்போது இரண்டாம் வீடான விருச்சகம் தெள்ள தெளிவான முறையில் இருக்கிறது. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சகோதர சகோதரிகளால் பெரிய லாபங்கள் கிடைக்காது. குடும்பத்தில் உள்ள முக்கியமான உறவுகள் மூலமாக பெரிய லாபங்கள் கிடைக்காது. அப்போது உங்களுக்கு வெளிநாடு யோகம், ஆன்மீகம், மருத்துவம், கல்வி இந்த துறைகளிலும் மற்றும் மருத்துவத்துறையில் மூலமாக லாபங்களும், ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு மற்றும் பயணம், டிராவல், போக்குவரத்து இந்த விஷயத்தினால் பெரியதொரு புதையலும் கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு தேடுதல், இந்த வழியில் நான் சொன்ன விஷயங்களில் நீங்கள் தேடுங்க, முயற்சி பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த வழிகளில் உங்களுக்கு புதையல் மாதிரி பெரிய பொக்கிஷம் கிடைப்பதற்கு யோக வாய்ப்பு உண்டு. ஸோ புதையல்ன்றது வெறும் தங்க நகை பணம் மட்டுமல்ல, அந்த பணத்தையும் தங்க நகையும் சம்பாதிக்க உங்கள் கைக்கு சேர்த்து வைக்கக்கூடிய வழியையும் ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமே. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடைபெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.